ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரிக்கு வந்து புதுசாக கலெக்ஷன் வந்திருக்கு, ரோஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நர்சரிக்கு நம்ம ஏற்றிக்கிட்டு இருக்கோம். லோடு செடியெல்லாம் வந்து நம்ம ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக ஃப்ளவரோடையே வந்திருக்கு. எல்லாமே வந்து நாலு அஞ்சு மொட்டு ஒவ்வொரு கிளைக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. கலர்ஸ் நிறையா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Oothukuzhi main road, Kulathupalayam bus stop பக்கத்துலேயே இருக்குது, திருப்பூர். இந்த பார்த்தீங்கன்னா நம்ம செடியெல்லாம் வந்து நம்ம ஏற்றிக்கிட்டு இருக்கு. இந்த இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கு ஏற்றுறதுக்கு. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பெருசு தான், பெருசு இதாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே சூப்பராக இருக்குது செடியெல்லாம். இப்போ தான் காலையில் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்தா எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்தா எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக அந்த லைன் இருக்குது, இந்த லைன் இருக்குது, ஃபஸ்ட்டில் இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செடியெல்லாம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. கலர்லாம் இந்த டைம் நிறையா டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் இருக்குது. எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்தா பார்த்தீங்கனாலே தெரியும் சூப்பராக இருக்குது. இந்தா அந்த அட்டி இந்த இதில் எல்லாமே வந்து செடி செம்மையாக இருக்குது. இந்தா இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சின்னதில் சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் தான். டபுள் ஷேடு, ஃபேண்டா ஆரஞ்சு, நிறைய இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அது ஃபுல்லாகவே இருக்குது. இது ஃபுல்லாகவே ரோஸ் கலெக்ஷன் தான். இந்த இது ஃபுல்லாகவே ரோஸ் கலெக்ஷன் ரோஸு தான். ம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எல்லா செடியும் வந்து நம்ம நர்சரிக்கு ஏற்றுறது எல்லா பிளான்ட்டும் ஏற்றியாச்சு. ரோஸ் செடி எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. எல்லா கலர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோடு ஏற்றியாச்சு, ஆட்டோவில் ஏற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு நம்ம டெலிவரி பண்ணுறது தான். எல்லாமே சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ரோஸ் எல்லாம் வந்து அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருக்குது. எல்லா செடியும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்களுக்கு சேம் பிளான்ட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இருக்குது. Oothukuzhi road, Kulathupalayam bus stop பக்கத்துலேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல் கொடுத்தீங்கன்னா அடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும்.